சில நேரம் எங்கள்கிட்ட என்னென்ன சொத்து கழிக்குதோ எங்கள்கிட்ட என்னென்ன வசதி வாய்ப்பு கழிக்குதோ நாங்கள் இன்னைக்கு என்னென்னத்தை பிஸியாகி கொண்டிருக்கிறோமோ இல்லை நாங்கள் என்னென்ன நோய் நம்பளத்தோட கஷ்டத்தோடுகிறோமோ அதை விடவும் கஷ்டமாக வாழ்ந்தவங்க அல்லது அதை விடவும் வசதியாக வாழ்ந்தவங்க எத்தனையோ பேர் அபராதி ஆயிட்டாங்க மண்ணுக்குள்ள போயிட்டாங்க வசதியோட ஆரோக்கியமா நல்ல படிச்சு திறமையாக ஆளுமை உள்ளவங்களாக இருந்துட்டு மௌத்தாகினவங்களும் மண்ணோட மண்ணா தான் போனாங்க காணமெல்லாம் தெரிஞ்ச வயசுல இருந்து சாப்பாடு இன்னொருத்தருகிட்ட கேட்டுதான் சாப்பிட்ட தொழில் செஞ்சது இல்ல இருக்கிறதுக்கு இடம் இல்ல மலைக்கு நலைய மலைக்கு நலையாம வெயிலுக்கு சாயாம ஒரு ஓரமா இருந்து தூங்கி எழும்பி அங்கனைக்கே தூங்கி அங்கே எலும்பி இப்படி வாழ்ந்துட்டு மரணித்தவங்களும் கபுகத்தின் பேசி அவருக்கு தான் பேசிய ரெண்டு பேரும் போன இடம் ஒன்றுதான் ஆனா அல்லாஹுடைய நல்லடியார்களே இதுல யாரு வெற்றியாளர்கள் இதுல யாரு ஜெயசீலர்கள் இதுல யார் உண்மையான வெற்றியாளர்கள் யாரு மௌத்தாகி போனவங்க யாரும் திருப்பி வந்து சொல்ல மாட்டாங்க அது உலகத்துரிய வரலாறு இல்லை மோசாகினவை யாரும் சொல்ல மாட்டான் இல்லை இல்ல குரான் ஹதீஸ்சும் எங்களுக்கு சொல்லிக்கொடுங்க அலி ஹஸ் அல்லம் சொன்னாங்க என்னுடைய உம்மத்துக்கு நான் ரெண்டு உபதேசம் செய்யக்கூடியதை விட்டுட்டு போறேன் ஒன்று குரான் கலாம் அல்லாஹ் உடைய கலாம் மவுத் மனுஷன் மவுத்கிறது நான் சொன்னேன் கொண்டு இத படிப்பின எடுக்கணும் இவங்க யார் வெற்றியாளர்கள் இணைய மாதிரி எத்தனை பேர் கபருக்கு பயத்திப்பாங்க இணைய மாதிரி கடனாரிகள் எத்தனை பேர் கபருக்கு பயிற்சிப்பாங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க அவங்களோட தரத்தில் உள்ளவங்களை யோசிச்சு பாருங்களே எந்த விதிவிலக்கும் இல்லாம எந்த வேறுபாடு பாகுபாடும் இல்லாம இன்னைக்கு என்னைய மாதிரியே எத்தனையோ ஆயிரம் பேர் கபருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க கபருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இது நிதர்சனமான உண்மை இதுல சந்தேகம் இல்ல யார் இதுல வெற்றி அப்ப எது வெற்றி அங்கதான் பிரச்சனை இருக்கு ஏண்டா வெற்றி எது விலங்கினத்துல பிள்ளை எதுல வெத்தோணும்னு நாங்க நினைச்சு முயற்சி செய்யறோமோ அந்த முயற்சியில பிள ஆரோக்கியமாக இருக்கிறது வெற்றியும் அல்ல நோயாளியாக வாழ்றது தோல்வியும் அல்ல நோயாளியாவே தான் ஈக்கிறாரு இது தோல்வியும் அல்ல கடன் இல்லைன்னு ஈக்கிறது வெற்றியும் அல்ல கடனோடு தான் ஒருத்தர் வாழ்றாரு இது தோல்வியும் அல்ல கஷ்டத்தோட கவலையோட ஈக்கிறவரு தோத்து போனவரும் அல்ல தோல்வி அடைஞ்சவரும் அல்ல வசதி வாய்ப்போடு ஈர்க்கிறவரு வெற்றியாளரும் அல்ல இந்த துனியாவுடைய வாழ்க்கையில இது ரெண்டுமே சோதனை தான் நோயும் சோதனைதான் ஆரோக்கியமும் சோதனை தான் செல்வ செழிப்பும் சோதனைதான் கஷ்ட துன்பமும் சோதனை தான் கடனோடு ஈக்கிறதும் சோதனை தான் கடன் இல்லாமல் இருக்கிறதும் சோதனை தான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை சோதனை மாற்று கருத்து இல்லை யாரும் வெற்றி பெற ஏலா துனியாவில் யாருக்கும் சாதிச்சிட்டோம் சொல்ல ஏலா துனியா சோதனை இல்லண்டா கொரான் ஹதீஸ்க்கு முரணாகிடும் கொரான் ஹதீஸ்க்கு முரணாகிடும் துனியாவுடைய வாழ்க்கை சோதனை தான் வெற்றி வெற்றிண்டா சொல்லுது யார் வெற்றியாளர்கள் பாதுகாக்கப்பட்டு அல்லாவால எரிக்கப்பட்ட அந்த நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்கப்பட்டு யாரு சொர்க்கத்துக்குள்ள நுழைகிறாரோ இவர் தான் வெற்றியாளர்னு ப்ராண் சொல்லுது